இது இன்றைய காலம். காலம் நல்லா வந்திருக்குது பாருங்கள். சூப்பரான காலம். போன முறை தான் ஏமாற்றிடுச்சு. ஒரு பத்து கிலோ விதை வேஸ்ட்டு. என்ன பண்ணுறது, அப்படி ஆயிடுச்சு. இந்த முறை நல்லா தான் வருது. இந்த முறை ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஃபஸ்ட்டே தெரிஞ்சு போச்சு, காளான் நல்லா வருது. கொஞ்சம் கரெக்டாக செய்யணும், கொஞ்சம் பொறுமையாகவும் செய்யணும். அதே சமயம் கொஞ்சம் யோசனை பண்ணி தான் செய்யணும். ஏன்னா இல்லைன்னா நமக்கு தொழிலும் கெட்டு போயிடுது. ரெண்டு மாதம் வருமானம் இல்லாத போயிடுச்சு. பத்து கிலோ விதையும். நன்றி.